பொதுவாக ஒரு Programming language-ல் குறிப்பிட்ட வரிகளை மீண்டும் மீண்டும் ஒரு சில values-ஐ மாற்றி இயக்குவது சாதாரணமானது. Python இவ்வாறு ஒரு loop-இல் ஒரு code block-ஐ இயக்குவதற்கு சில வாய்ப்புகளை நமக்கு தருகிறது. அதை பற்றி நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். V S Code editor-இல் loops underscore start என்ற ஃபைலை ஓப்பன் செய்யவும். அதில் start என்ற ஒரு ஃபங்க்ஷனுக்குள் x என்ற ஒரு வேரியபிள் இருப்பதை பார்க்கலாம். அதற்கு பூஜ்ஜியம் என்ற மதிப்பை கொடுத்திருக்கிறேன். முதலில் while loop-ஐ பற்றி பார்க்கலாம். While என்று எழுதி பின்னர் parenthesis-க்கு உள்ளே x less than eight என்று கொடுத்து அதன் பிறகு ஒரு கோலன் சேர்க்கலாம். அதற்கு கீழே while loop-ற்கு உள்ளே வரும் வரிகளை எழுதலாம். முதலில் x இன் மதிப்பை பிரிண்ட் செய்வோம். பின்னர் x இன் மதிப்பை அதனுடன் ஒன்று கூட்டி அதன் மதிப்பை x-க்கே திரும்பவும் அசைன் செய்யலாம். While loop-க்கு உள்ளே வரும் அனைத்து வரிகளும் சரியாக இன்டென்ட் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். While loop-இல் நாம் குறிப்பிட்ட நிபந்தனைகள் உண்மையாகும் வரை அதற்கு கீழே இருக்கும் அனைத்து வரிகளும் மீண்டும் மீண்டும் எக்ஸிக்யூட் செய்யப்படும். இந்த எடுத்துக்காட்டில் x இன் மதிப்பு எட்டுக்கு கீழே இருக்கும் வரைக்கும் அந்த x இன் மதிப்பை பிரிண்ட் செய்து பின்னர் அதனுடன் ஒன்றை கூட்டப் போகிறோம். C, Java போன்ற லாங்குவேஜில் லூப்ஸை பயன்படுத்த பல வழிகள் உள்ளன. ஆனால் Python-ஐ பொறுத்தவரை while loop, for loop என இரண்டு வகையான லூப்ஸ் தான் உள்ளது. For loops-ஐ பற்றி சிறிது நேரத்தில் பார்க்கலாம். இப்போது நாம் எழுதிய while loop-ஐ பார்ப்போம். இந்த ஃபைலை சேவ் செய்த பின் எக்ஸிக்யூட் செய்வோம். X இன் மதிப்பு பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்து ஏழு வரை பிரிண்ட் ஆகி இருப்பதை காணலாம். X இன் மதிப்பு எட்டு ஆனவுடன் நமது while loop condition ஆன x less than eight என்பது பொய்யாகி விடுகிறது. ஆகவே x இன் மதிப்பு எட்டு ஆனவுடன் அந்த லூப் முடிந்து விடுகிறது. அடுத்ததாக for loop-ஐ முயற்சி செய்து பார்ப்போம். For loop-ஐ எழுதுவதற்கு for என்ற கீவேர்டை பயன்படுத்துவோம். அதற்கு x என்ற ஒரு வேரியபிளை டிஃபைன் செய்து அதற்கு எட்டு முதல் பன்னிரண்டு வரையிலான மதிப்பை கொடுப்பதற்கு ரேஞ்ச் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தலாம். கோலன் சேர்த்து பின் அடுத்த வரியில் இன்டென்ட் கொடுத்து x இன் மதிப்பை பிரிண்ட் செய்வோம். மேலே தேவையில்லாத வரிகளை கமெண்ட் செய்து விடுங்கள். C, Java போன்ற லாங்குவேஜில் for loops பயன்படுத்தப்படும் விதத்தை விட Pythonஇல் உள்ள for loops கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். JavaScript, C மற்றும் ஜாவாவில் ஒரு இண்டெக்ஸ் வேரியபிள் தான் for loop எத்தனை முறை ஐட்ரேட் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்கிறது. எடுத்துக்காட்டாக ஜாவாவில் உள்ள for loops இந்த மாதிரி இருக்கும். அதில் I equals zero, I less than, இறுதியாக i plus plus என்று கொடுப்போம். முதலில் இனிஷியலைசேஷன் பகுதி, பின்னர் கண்டிஷனல் பகுதி, இறுதியில் இன்கிரிமெண்டல் பகுதி என மூன்று பகுதிகளாக கொடுக்க வேண்டியிருக்கும். Python இதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இண்டெக்ஸ் வேரியபிளுக்கு பதிலாக நாம் ஐட்ரேட்டரை பயன்படுத்துகிறோம். Pythonஇல் வழங்கப்படும் ரேஞ்ச் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி அதில் கொடுக்கப்படும் வேல்யூஸை பொறுத்து அந்த ஐட்ரேட்டர் வேலை செய்யும். ரேஞ்ச் எட்டு முதல் பன்னிரண்டு வரையிலான மதிப்பை கொடுத்து x இன் மதிப்பை ஒவ்வொரு முறையும் பிரிண்ட் செய்துள்ளோம்.
எனவே இதை நாம் ரன் செய்து பார்த்த பின் உங்களுக்கு அதை புரிந்து கொள்வது எளிதாக இருக்கும். ஃபைல்ஸை சேவ் செய்து பின் எக்ஸிக்யூட் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்பதை பார்க்கலாம். டெர்மினல் விண்டோவில் வரும் ரிசல்ட்டை பார்த்தால் எட்டில் ஆரம்பித்து பதினொன்று வரை பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். எக்ஸின் மதிப்பு பன்னிரண்டு ஆனவுடன் லூப் நின்று விடுகிறது. எக்ஸின் மதிப்பு நாம் கொடுத்த ரேஞ்சிற்குள் பன்னிரெண்டை தவிர்த்து உள்ளது. இறுதியாக உள்ள எண்ணை அது தவிர்த்து விடுவதால் எட்டு முதல் பதினொன்று வரை பிரிண்ட் செய்துள்ளது. ஆனால் for லூப்ஸை எண்களை பயன்படுத்தி மட்டுமல்லாமல் செட்ஸை பயன்படுத்தியும் இயக்க முடியும். நான் இங்கே மந்த்ஸ் என்று ஒரு கலெக்ஷன் வேரியபிளை கொடுத்து அதில் மாதங்களின் பெயர்களை ஸ்ட்ரிங்ஸாக கொடுத்துள்ளேன். கலெக்ஷன் வேரியபிள் உள்ள வேல்யூஸை ஒரு ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள் டிஃபைன் செய்ய வேண்டும். நம்முடைய for loop இந்த மந்த்ஸ் லிஸ்டில் இருக்கும் அனைத்து ஸ்ட்ரிங் எலிமெண்ட்டையும் ஐட்ரேட் செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு for month in என்று கொடுத்த பின் அந்த மந்த்ஸ் லிஸ்டின் பெயரான மந்த்ஸை கொடுப்போம். அதன் பிறகு ஒரு கோலன் கொடுத்து அதற்குள் மந்த் வேரியபிளை பிரிண்ட் செய்யலாம். மேலே தேவையில்லாத வரிகளை கமெண்ட் செய்துவிட்டு ஃபைலை சேவ் செய்த பின் எக்ஸிக்யூட் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்பதை பார்ப்போம். ஜான் முதல் டிசம்பர் வரை மந்த்ஸ் லிஸ்டில் இருக்கும் அனைத்து ஸ்ட்ரிங்ஸும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இதிலும் எந்த இண்டெக்ஸ் கவுண்டரும் நாம் கொடுக்கவில்லை என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். For loop அந்த லிஸ்டில் இருக்கும் அனைத்து ஸ்ட்ரிங்ஸையும் ஐட்ரேட் செய்து அதன் வேல்யூஸை பிரிண்ட் செய்திருக்கிறது. அடுத்ததாக break மற்றும் continue ஸ்டேட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். நாம் ஏற்கனவே எழுதிய for லூப்பை இங்கே காப்பி செய்து இங்கே பேஸ்ட் செய்வோம். இதை அன்கமெண்ட் செய்துவிட்டு நாம் ஏற்கனவே பார்த்ததை கமெண்ட் செய்யலாம். இதில் x இன் ரேஞ்ச் எட்டு முதல் பன்னிரண்டு வரை கொடுத்துள்ளோம். இதில் இரண்டு விஷயங்களை செய்ய போகிறோம். முதலில் break ஸ்டேட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு லூப் எக்ஸிக்யூஷனை ஒரு கண்டிஷனை பொறுத்து அல்லது வேறொரு காரணத்திற்காக நடுவில் நிறுத்த break statement பயன்படுகிறது. நாம் இங்கே x equal to ten என்றாக இருந்தால் break செய்யுமாறு எழுதலாம். x இன் மதிப்பு பத்து ஆனவுடன் break statement execute ஆகி லூப்பை நிறுத்துகிறது. ஃபைலை சேவ் செய்து பின் எக்ஸிக்யூட் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்பதை பார்க்கலாம். எட்டு முதல் பதினொன்று வரை பிரிண்ட் செய்வதற்கு பதிலாக எட்டையும் ஒன்பதையும் மட்டும் பிரிண்ட் செய்துள்ளது. எக்ஸின் மதிப்பு பத்து ஆனவுடன் அதில் கொடுத்திருக்கும் break statement லூப்பை நிறுத்தி விடுகிறது. நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி பத்து மற்றும் பதினொன்று பிரிண்ட் ஆகாது. சரி, இப்போது continue ஸ்டேட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். X equal to பத்திற்கு பதிலாக ஒன்பது என்று கொடுக்கிறேன். Break ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி continue என்று கொடுப்போம். கீழே இருக்கும் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கட்டும். இப்போது எக்ஸின் மதிப்பு ஒன்பது ஆனவுடன் continue செய் என்று சொல்லி இருக்கிறோம். continue என்றால் என்னவென்றால் கண்டினியூக்கு கீழே லூப்பில் இருக்கும் அனைத்து வரிகளையும் தவிர்த்துவிட்டு அடுத்த ஐட்ரேஷனை மீண்டும் லூப்பின் ஆரம்பத்திலிருந்து தொடங்கு என்பதாகும். அதனால் தான் நமக்கு ஒன்பது என்ற மதிப்பு பிரிண்ட் ஆகவில்லை.
நமக்கு இங்கே கண்டினியூக்கு கீழே ஒரே ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் தான் உள்ளது. ஆனால் அதற்கு கீழே வேறு வரிகள் இருந்தால் அதுவும் எக்ஸிக்யூட் ஆகாது. இறுதியாக லூப்பில் ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். இங்கே நாம் ஏற்கனவே பயன்படுத்திய மந்த்ஸ் லிஸ்ட்டை எடுத்துக்கொள்வோம். நாம் ஏற்கனவே பார்த்ததை கமெண்ட் செய்து விடுவோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். for loopல் இண்டெக்ஸ் வேரியபிளை Python பயன்படுத்தாது. அதாவது அந்த லூப்புக்கு ஒரு கவுண்டர் இருக்காது. ஆனால் சில நேரங்களில் நமக்கு ஒரு கவுண்டர் தேவைப்பட்டால் அதனை எப்படி பெறுவது? இங்கே இருக்கும் இந்த மந்த்துக்கு முன்னால் ஒரு கமா கொடுத்து ஒரு இண்டெக்ஸை கொடுக்கலாம். அந்த மந்த்ஸ் லிஸ்டின் ஐட்ரேட்டரின் எண்ணிக்கையை பெற எனுமரேட் ஃபங்க்ஷனை பயன்படுத்தலாம். எனுமரேட் ஆஃப் மந்த்ஸ் என்று கொடுப்போம். பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் இண்டெக்ஸ் மந்த் ஆகிய இரண்டு மதிப்புகளையும் கொடுத்து பிரிண்ட் செய்வோம். இந்த எனுமரேட் ஃபங்க்ஷன் சாதாரணமாக for loop ஐட்ரேட் செய்வதைப் போல இந்த மந்த்ஸ் கலெக்ஷன் வேரியபிளை ஐட்ரேட் செய்து அதில் உள்ள ஒவ்வொரு ஐட்டமுடனும் அந்த ஐட்டமின் இண்டெக்ஸ் மதிப்பையும் சேர்த்து நமக்கு தருகிறது. ஆகவே இந்த எனுமரேட் ஃபங்க்ஷன் நமக்கு இரண்டு வேல்யூஸை தருகிறது. ஒன்று லிஸ்டில் இருக்கும் ஐட்டமின் மதிப்பு, மற்றொன்று அதன் இண்டெக்ஸ் மதிப்பு. இந்த இரண்டு வேல்யூஸையும் நாம் இங்கே பிரிண்ட் செய்துள்ளோம். ஃபைலை சேவ் செய்த பின் எக்ஸிக்யூட் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்பதை பார்க்கலாம். பூஜ்ஜியத்துக்கு அருகே ஜான் என்று தொடங்கி பதினொன்றுக்கு அருகே டிசம்பர் வரை பிரிண்ட் ஆகி இருக்கிறது. மந்த்ஸ் கலெக்ஷனில் இருக்கும் எல்லா ஸ்ட்ரிங் வேல்யூவும் அதன் இண்டெக்ஸும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். Pythonஇல் while loop மற்றும் for loop மட்டுமே இருந்தாலும் மற்ற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் இருப்பதை போன்ற வசதிகளை நாம் Pythonஇலும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.